வணக்கம். மீடியா 7 செய்திகள். கோவை மக்களின் மீது எந்த அக்கறையும் இல்லாத வகையில் அமைச்சர் SP Velumani செயல்பட்டு வருகிறார். கோவை சிங்காநல்லூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் திமுகவின் மாவட்ட கழக பொறுப்பாளருமான நா. கார்த்திக் பேட்டியளித்தார். அப்போது அவர் பேசும்போது, பல கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வழங்கப்படும் ஒப்பந்தங்கள் ஆன்லைன் முறைப்படி வெளிப்படையாக நடைபெறுவதில்லை. ஒப்பந்தங்கள் அனைத்தும் அமைச்சரின் சகோதரர் உத்தரவுப்படி குறிப்பிட்ட சில நிறுவனங்களுக்கு மட்டுமே வழங்கப்படுகிறது. இதில் உடனடியாக தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்குமாறு தமிழக அரசை வலியுறுத்தியுள்ளோம். மேலும் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் திட்டங்கள் குறித்து மக்களிடமும் மக்கள் பிரதிநிதிகளிடமும் கருத்துக்கள் கேட்கப்படுவதில்லை. இவ்வாறு அவர் குற்றம் சாட்டினார். மேலும் பராமரிப்பில்லாமல் பழுதாகியுள்ள சோலார் தெரு விளக்குகளை சரி செய்ய வேண்டும். பாதாள சாக்கடை கட்டுமான பணிகளுக்காக தோண்டியதால் பழுதடைந்துள்ள சாலைகளில் பேட்ச் ஒர்க் செய்து சீரமைக்க வேண்டும். கழிவுநீர் தேங்கி நிற்கும் பழுதடைந்த மழைநீர் வடிகால்களை ஆய்வு செய்து புதிய வடிகால் அமைக்க வேண்டும். தொடர்ந்து மாநகராட்சி ஒப்பந்தங்கள் ஒதுக்குவதில் முறைகேடு நடந்திருப்பதாக எழுந்துள்ள குற்றச்சாட்டுகள் குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அவர் பதிலளித்ததாவது: சென்னை மற்றும் கோவை மாநகராட்சிகளில் டெண்டர்கள் வழங்கப்படுவதில் மிகப்பெரிய அளவிற்கு முறைகேடுகள் நடைபெற்றுள்ளன. இதுகுறித்து திமுக சார்பில் தொடர்ந்து புகார் அளித்து வருகிறோம். கோவை மக்களின் மீது எந்த அக்கறையும் இல்லாத வகையில் அமைச்சர் SP Velumani செயல்பட்டு வருகிறார் என தெரிவித்தார்.
இருக்கக்கூடிய மக்களிடத்தில் கருத்துக்கள் கேட்காமல் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த நகரத்தில் இருக்கிறார்கள். அவர்களிடத்திலும் கருத்து கேட்காமல் சட்டமன்றத்திலும் என்னை போன்ற சட்டமன்ற உறுப்பினர்களை விவாதிப்பதற்கு அனுமதிக்காமல் தன்னிச்சையாக இருக்கக்கூடிய உள்ளாட்சித்துறை அமைச்சர் திரு SP Velumani அவர்கள் இந்த திட்டங்களை எல்லாம் செயல்படுத்துவதற்கு மர்மமாக செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இதைத்தான் நாங்கள் சொல்லுகின்றோம். அவர்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கிறது என்று சொன்னால், ஏதோ மாநகராட்சி நிர்வாகம் என்பது இது ஒரு தனியார் நிறுவனம் அல்ல. மாநகராட்சி நிர்வாகம் என்பது ஒரு அரசு சார்ந்த நிறுவனம், அரசுக்கு உட்பட்ட ஒரு அமைப்பு. இந்த அமைப்பில் ஏதோ ஒரு லிமிடெட் கம்பெனி மாதிரி, பிரைவேட் லிமிடெட் கம்பெனி மாதிரி இருக்கக்கூடிய அதிமுகவை சேர்ந்தவர்களும் இருக்கக்கூடிய உள்ளாட்சித்துறை அமைச்சரும் பல விதிமீறல்களை, அத்துமீறல்களை மீறி டெண்டர் போன்ற பல்வேறு விஷயங்களிலே தலையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் பகிரங்கமாக குற்றம் சாட்டி வருகின்றோம். தொடர்ந்து நாங்கள் குற்றம் சாட்டிக் கொண்டே இருப்போம். இது குறித்து உரிய நடவடிக்கைகளை இந்த அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.